ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆங்கிலம் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மொத்தம் 31 நாள் கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். 4/8/2024 அமாவாசை திதி வருகிறது. 19/8/2024 பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2 பாதங்கள், 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் 11ஆம் இடத்தில் அதிகபட்சமாக இருக்கிறார். 22 நாள் இருக்கார். ராசி எந்த ஒரு கிரகமும் 11இல் இருந்தால் அற்புதமான பலனை தரும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ 11இல் ராசிநாதனே இருக்கிறார். அப்போ நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். 8இல் குரு இருக்கார். பட் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை இல்லையா? 2ஆம் இடம், 4ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்க்க போகுது. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சிறப்பாக இருப்பதால் நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் இந்த துலா ராசிக்கு அற்புதமாக கிடைக்கப் போகிறது, சாதிக்கப் போகிறீர்கள். ராசிநாதன் 11 இல்லையா? எண்ணிய செயல் ஈடேறுதல். நீண்ட நாளாக ஒரு காரியம் பண்ணணும், ஒரு வேலை முடியாமல் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த வேலை சட்டு சட்டு புட்டுன்னு இழுத்து சக்ஸஸாக முடிப்பீங்க. 11ங்கிறது ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, இதுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இப்போ அதெல்லாம் இப்போ கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க, இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்க, சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து அதனால் உங்களுக்கு ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு நிலை.
மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர், அற்புதம். பொருளாதார மேன்மை இருக்குது, நல்ல பண வரவு இருக்குது, பொருள் வரவு இருக்குது, குடும்ப மேன்மை, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துதல், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வருதல், வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு வாக்கு ஃப்ளரிஷ் ஆகும், சக்ஸஸ் ஆகும். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள் இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். நல்ல பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். ரெண்டாம் இடம் உங்களுக்கு முக்கியம், ரொம்ப முக்கியங்க. பண வரவு வரணும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும். இது ஒன்றே போதாதுங்களா? மூணாம் இடத்து அதிபதி 8க்கு போயிட்டார். சகோதர சகோதரிகளால் சில இடர்பாடுகள், இன்னல்கள் வரலாம். அடுத்தது நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார். சொத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது நீங்கள் சுகவாசியாக, உடல் ரீதியாக நல்ல ஒரு சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. அஞ்சாம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கார். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப முக்கியம். ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். இந்த ராகு பகவான் உங்களுக்கு எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக கடன் குறையும், எதிரிகளே இருக்க மாட்டாங்க. மற்றபடி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். மற்றபடி உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். உங்கள் கூட்ட வேலை பார்க்குற அத்தனை பேரும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. அதாவது ஒரு கவர்மெண்ட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறாங்க 10 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க உங்களுக்கு சாதகமாக பணிபுரிவார்கள். மேலிடத்தில் வேலை பார்க்குறவங்களும் சாதகமாக பணியாற்றுவார்கள். இந்த ஆறில் ராகு ரொம்ப அற்புதங்க.
ஜெயிச்சு காட்டுவீங்க. சமூகத்தில் ஜெயம் ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு நிலை. 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மருத்துவ செலவு வைக்கலாம். இல்லது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள்கிட்டையும் கருத்து வேறுபாடு வரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கூட்டு தொழில் சிறந்து விளங்குமானா கூட்டு தொழில் கருத்து வேறுபாடு இருந்தால் கூட்டு தொழில் எப்படி இருக்கும்? மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் 7 கூடையவன் 8 இருக்கார். கணவன் என்றால் மனைவிக்கு, மனைவி என்றால் கணவனுக்கு வாழ்க்கை. அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லைன்னா அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஒன்று, கணவன் மனைவி ஒற்றுமையாகவும் இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதாயமாகவும் அந்யோன்யமாகவும் அனுசரணையாகவும் இருக்கக்கூடிய ஒரு மாதம். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மற்றபடி 10ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் ஒரு நாள் தான் இருக்கார். சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அரசாங்கத்தில் அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், அதாவது கல்வியாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான காலம். மற்றபடி 12ல் 15 நாள், அடுத்த 15 நாள் சூரியன் வந்துடுறார். உங்களுக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 11ஆம் இடத்து அதிபதி 11இல் ஆட்சி பீடம் இருக்கிறார். தந்தையால் அனுகூலங்கள், அரசாங்கத்தால் ஆதாயம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். ஆனால் ஏங்க, அந்த வீட்டு அதிபதி அந்த வீட்டில் ஆட்சியில் இருந்தால் அப்போ கௌரவம், புகழ், அந்தஸ்து ஏற்படத்தானங்க செய்யும். அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அரசாங்கத்தில் உயர் பதவிகள் இருக்கட்டும், சூரியனுடைய நிலை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக டெஃபினட்டாக நல்லா இருப்பாங்க. இருந்தாலும் இந்த சனி இப்போ சூரியனுக்கு சனி ஆகாது. அதனால் சனி பார்வை இருக்கிறதால எச்சரிக்கையோடு இருக்கணும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்லாம் கூட கிடைக்கும். ஆனாலும் கொஞ்சம் டார்ச்சர் இருக்கும், எச்சரிக்கையாக இருக்கணும். அரசியல்வாதிகள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். தந்தைக்கு தந்தை தொழில் நல்லா போகும், ஆனால் தொழில் நல்லா இருக்கும், உடல்நிலை சரி இருக்காது. ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி கண்டிப்பாக இருக்கும். லக்னாதிபதி 11ல் இருந்து சனி பார்வையில் இருக்கார். அப்போ கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். மேலாமணிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இதெல்லாம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. பாருங்கள், 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்குது. வேளா வேலைக்கு உண்ணுவீர்கள், உறங்குவீர்கள், அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கேதுவை குரு பார்க்குறார். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். வெளிநாட்டுக்கு போவீங்க. உயர்கல்விக்காக, உத்தியோகத்துக்காக எதற்கு சென்றாலும் ஆன்மீகத்திற்காக கூட ஒரு சிலருக்கு டூர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், 3ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. 5ஆம் இடம் பிள்ளைகளால் சிறப்பு, குடும்பத்தில் சிறப்பு, நல்ல பண வருவாய், எதிரிகள் இருக்க மாட்டாங்க. இப்படி பல சூழல்கள் சிறப்பாக இருக்கிறது இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. 11க்குடைய சூரியன் 11இல் ஆட்சி பீடம் ஏறுகிறார். இது அற்புதத்திலும் அற்புதம். 10ஆம் இடத்தில் புதன் இருக்கிறார். அப்போது இந்த சொந்த தொழில் பண்ணுறாங்க, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் அதாவது சிறப்பான ஒரு காலம். பத்திரிகையாளர், எழுத்தாளர், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், கற்பனைவாதி, டைரக்டர், இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைகிறது அப்படின்னு சொல்லணும். இந்த செவ்வாய் பகவான் 2 குடையவன் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 2 11 லிங்க் இருக்கிறதால அதிகப்படியான ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சூப்பராக இருக்க போதுங்க. நீங்கள் நினச்சதை விட சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். 26, 27, 28 சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. சந்திராஷ்டம நாளில் புதுசாக ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் தொழிலை செய்யுங்க. வண்டி வாகனங்களில் போகாதீங்க. அந்த 3 நாள் ஆஃபீஸ் போகும்போது வண்டி வாகனத்தை பயன்படுத்தாதீங்க, சொந்த வண்டி வாகனத்தை. ஏன்னா அது ரிப்பேர் ஆச்சுன்னா அங்கே நின்று ரிப்பேரை பார்த்துட்டு தான் ஆஃபீஸ் எடுத்துகிட்டு போகணும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு கால் டாக்ஸியில் ஒரு ஆட்டோவிலே போனீங்கன்னா அது ரிப்பேர்னாலும் அடுத்த வண்டி மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் இந்த சூதனமாக நடந்துக்கிங்க. இந்த 3 நாளும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னு வைங்களேன், பாதி பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும்.
நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.